Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. Paris இன் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
France நாட்டில் வெப்ப அலை ஏற்பட்டதை அடுத்து நாட்டின் தெற்கு பகுதியில் காட்டு தீ ஏற்பட்டு பரவி வருகின்றது. குறிப்பாக மாசை நகரத்தை அண்டிய பகுதியில் ஏற்பட்ட காட்டு தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்ட பொழுதிலும் நாட்டில் தற்பொழுதும் காட்டு தீ தொடர்பான அச்ச நிலை நீங்கவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. France நாட்டில் ஜூலை பத்தாம் தேதி வியாழக்கிழமை அன்று பத்துக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த எச்சரிக்கையில் குறிப்பாக பூஸ்ரோன், வோக்லூஸ், கார்ட், ஹெரோல், ஓத், பிரெனே ஓரியந்தல், சராந்த் மரித்திம், சராந்த், தூசெவ், வந்தே ஆகிய மாவட்டங்கள் காட்டுத்தீ எச்சரிக்கைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளன. பிரான்சில் ஏற்பட்ட கடும் வெப்ப நிலையை கொண்ட வெப்ப அலையினாலேயே இந்த காட்டுத்தீ அனர்த்தம் பிரான்சில் ஏற்பட்டுள்ளது. பிரான்சில் கடந்த ஜூன் பத்தொன்பது முதல் ஜூலை நான்காம் தேதி வரை கடும் வெப்பம் நிலவியது. இதன் எதிரொலியாக காடுகள் ஈரலிப்பு தன்மையை இழக்க நேரிட்டதன் காரணமாக காட்டுத்தீ ஏற்பட்டு பரவியது. இதுவரையில் எண்ணூறு ஹெக்டேருக்கு மேற்பட்ட காட்டுப்பகுதிகள் எரிந்து நாசமாகியுள்ளன. விமானங்கள், உலங்கு வானூர்திகள் துணையுடன் ஆயிரம் வரையான தீயணைப்பு வீரர்கள் பணியாற்றி தீ பரவலை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். எனினும் காட்டு தீ தொடர்பான அச்சநிலை பிரான்சில் நீடித்து வருகின்றது. France நாட்டின் இரண்டாவது பெரிய நகரமான மாசையின் புறநகர் பகுதியில் வேகமாக பரவிய காட்டு தீ வீடுகளை அழித்து நூற்றுக்கணக்கான மக்களை அங்கிருந்து வெளியேற வைத்துள்ளது. இதனால் மாசை விமான நிலையத்தில் இருந்து அனைத்து விமான சேவைகளும் ரத்து செய்யப்பட்டிருந்தன. France நாட்டின் உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ காட்டுத்தீ காற்றின் வேகத்தால் பரவி வருவதாகவும் இரவு நேரத்தில் காற்றின் வேகம் குறைந்தால் தீயை கட்டுக்குள் கொண்டுவர முடியும் என்று தெரிவித்திருக்கிறார். இதுவரை நானூறு பேர் வெளியேற்றப்பட்டுள்ளனர். பல வீடுகள் அழிக்கப்பட்டுள்ளன. எழுபத்தொன்பது வரையான வீடுகள் சேதமடைந்திருக்கின்றன. நூறு பேர் வரை காயங்களுக்கு உள்ளாகி இருக்கின்றனர். தீயால் நகரின் பல சேவைகள் நிறுத்தப்பட்டன. வடக்கு வடமேற்கு பகுதிகளுக்கு ரயில் சேவைகள் நிறுத்தப்பட்டிருந்தன. இரண்டு நெடுஞ்சாலைகள், சுரங்கப்பாதைகள் என்பனவும் மூடப்பட்டிருந்தன. பல பேருந்து சேவைகளும் ரத்து செய்யப்பட்டிருந்தன என்பது குறிப்பிடத்தக்கது. பிரிட்டன் France நாடுகளுக்கு இடையேயான உறவை வலுப்படுத்தும் வகையில் பிரிட்டன் மன்னர் மூன்றாவது சார்ல்ஸ், பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ ஆகியோர் இங்கிலாந்தின் வின்சர் நகரில் நடைபெற்ற ஓர் அரச விருந்தில் பங்கேற்றுள்ளனர். இந்த விடயத்தில் இரண்டு நாடுகளும் மிகவும் நெருங்கிய உறவில் இருப்பதாக மன்னர் சார்ல்ஸ் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஆங்கில கால்வாய் வழியாக நடைபெறும் சட்டவிரோத குடியேற்றத்தை எதிர்த்து போராட வேண்டியதன் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தியுள்ளார். வின்சர் அரண்மனையில் நடைபெற்ற இந்த விருந்தில் பல பிரபலங்கள் கலந்து கொண்டன. மேக்ரோ இங்கிலாந்தின் நாடாளுமன்றத்திலும் உரையாற்றியிருக்கிறார். அங்கு அவர் இங்கிலாந்து, France ஆகிய நாடுகள் மனிதநேயம், ஒற்றுமை, உறுதி, சட்டவிரோத குடியேற்றம் என்பவற்றை எதிர்த்து போராட வேண்டிய கடமை உள்ளது என்று கூறினார். இங்கிலாந்து பிரதமர் கே ஸ்டாமர், மேக்ரோ ஆகியோர் லண்டனில் உள்ள பிரெஞ்சு நாட்டின் முன்னாள் குடியரசுத் தலைவர் சார்ல் டு கோல் சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தியிருந்தனர். மேலும் ஆங்கில கால்வாயை கடக்கும் சிறிய படகுகள் தொடர்பான பிரச்சினைகளை இருவரும் விவாதித்திருக்கிறார்கள். மேக்ரோனின் பிரிட்டன் நாட்டுக்கான மூன்று நாள் அரசுமுறை விஜயத்தின் முதல் நாள் விழாக்களுடன் தொடங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இங்கிலாந்து நாட்டின் மன்னர் சார்ல்ஸ், மேக்ரோன் ஆகியோர் குதிரை வண்டியில் அமர்ந்து மக்களுக்கு கையசைத்தனர். இங்கிலாந்தின் இளவரசர் வில்லியம், இளவரசி கேட் ஆகியோர் மக்களிடம் இருந்து பெரும் வரவேற்பை பெற்றனர். கேட் புற்றுநோய் சிகிச்சைக்கு பின்னர் மீண்டும் பொது நிகழ்வுக்கு வந்திருந்தார். இங்கிலாந்து France உறவுகளை கௌரவிக்கும் வகையில் ஆங்கில வைன், சம்பைன் என்பன பரிமாறப்பட்டன. சிதைந்து கொண்டிருக்கும் உலகில் இத்தகைய பழமையான கூட்டணிகள் இப்பொழுது எப்போதையும் விட மிகவும் முக்கியமானவை என்று பிரித்தானிய மன்னர், France குடியரசுத் தலைவர் மேக்ரோ ஆகியோர் தெரிவித்த அடிப்படை செய்தியாக அமைந்திருந்தது.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
கார் ஓடினான், வேன் ஓடினான். பரிசுக்குள்ள இப்ப இது ஓடுற மாதிரி சந்தோஷம் எனக்கு இல்லை. வீட்டில இருந்து முந்து வெளிக்கிட்டால் ஜெர்மனுக்கு போன மாதிரி இருக்கேன். லாச்சப்பலுக்கு வர இவரை வாங்கினேன், பலி ஈஸியா வந்து சேர்ந்துட்டேன். சொன்னால் நம்ப மாட்டீர்கள், இதுகிட்ட விட ஆக முந்நூறு யூரோ தான். அதுவும் எம் தமிழில் பார்த்தது என்று சொல்லி இங்க வந்து கேட்டீங்கள் என்றால் ரெண்டு நேரத்திலையும் பே பண்ணலாம். இன்றைக்கு பரிசுக்கு திறமான சாமான் என்றால் இவர் தான்.
விரையுங்கள். ஆயினி சால் கோல் சிட்டி எழுபத்தைந்து ரூ லூயி புளோன், Paris பத்து, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, நூற்று முப்பது ருதுஃபோவக் சென்டனி, Paris பத்து.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த உரை ஒன்றை நிகழ்த்தியுள்ளார். ஐரோப்பாவின் பாதுகாப்பிற்காக ஐக்கிய ராச்சியமும் பிரான்சும் கூட்டாக பணியாற்ற வேண்டும் என்று France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ லண்டன் பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தின் இரண்டு அவைகளிலும் உறுப்பினர்கள் முன்னிலையில் உரையாற்றும் பொழுது கூறியுள்ளார். இரண்டு நாடுகளும் ஐரோப்பிய பாதுகாப்புக்கு சிறப்பு பொறுப்பு வாய்ந்தவை என்றும் கூறினார். ஐரோப்பா அதன் தன்னாட்சி அதிகரிக்க வேண்டும் என்று மேக்ரோ நீண்ட காலமாக வலியுறுத்தி வருகின்றார். ஐரோப்பாவானது அமெரிக்கா, சீனா ஆகிய நாடுகளை சார்ந்திருப்பதை குறைக்க வேண்டும் என்ற நோக்கில் உள்ளன. ஆனால் ஐக்கிய ராச்சியம் அமெரிக்காவுடன் அதன் சிறப்பு உறவை பேணுவதில் உறுதியாக இருந்து வருகின்றது. பிரிட்டன் ஐரோப்பாவுடன் சேர்ந்து பயணிப்பது தொடர்பாக எமனுவல் மேக்ரோ பிரிட்டிஷ் பிரதமர் கே ஸ்டாமருடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருந்தனர். இந்த பேச்சுவார்த்தைகளில் சட்டவிரோத ஆங்கில கால்வாய் வழியான குடியேற்றம் போன்ற சவாலான பிரச்சனைகள் குறித்து விவாதிக்கப்பட்டிருந்தன. மேலும் பிரான்சில் புகழ்பெற்ற வேயோ துணிக்கடையை அடுத்த ஆண்டு பிரிட்டிஷ் அருங்காட்சியகத்திற்கு கடனாக வழங்குவதற்கு மேக்ரோ இணக்கம் தெரிவித்திருக்கிறார். இது பிரெக்சிட் ஒப்பந்தங்களை விட அதிக காலம் எடுத்த ஒரு திட்டம் என்று எமனுவல் மேக்ரோ நகைச்சுவையாக குறிப்பிட்டிருந்தார். மேக்ரோனின் இந்த விஜயம் பிரிட்டிஷ் மன்னர் சார்ல்ஸ் மன்னராக பதவியேற்ற பின்னர் நிகழ்ந்திருக்கின்ற முதலாவது அரசு முறை பயணமாகும். இந்த விஜயம் பிரிட்டிஷ் பிரெஞ்சு அரசாங்கங்களுக்கு இடையேயான உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ பிரிட்டனின் மன்னர் மூன்றாவது சார்ல்ஸ் அவர்களின் அழைப்பின் பேரில் பிரிட்டனுக்கு மூன்று நாள் அரசு முறை பயணத்தை மேற்கொண்டிருந்தார். இது பிரெக்சிட்டுக்கு பின்னர் ஐரோப்பிய ஒன்றியத்தில் உள்ள நாடுகள் ஒன்றின் தலைவர் அவரது முதலாவது பிரிட்டனுக்கான அரசு முறை பயணமாகும். இந்த விஜயத்தின் பொழுது மேக்ரோ காசா உக்ரைன் தொடர்பான பிரிட்டனின் ஆதரவை கோரியிருந்தார். மேக்ரோ ஜூலை எட்டு அன்று வின்சர் அரண்மனையில் நடைபெற்ற மாநில விருந்தில் பிரிட்டனின் மன்னர் சார்ல்ஸ் அவர்களோடு கலந்து கொண்டார். காசா உக்ரைன் பிரச்சனைகள் குறித்து பேசும் பொழுது மேக்ரோ பலஸ்தீனத்தின் அரசை அங்கீகரிப்பதற்கான பிரிட்டனின் ஆதரவை கோரியிருந்தார். உக்ரைனுக்கு ஆதரவளிப்பதில் ஐரோப்பிய நாடுகள் ஒரு பொழுதும் பின் வாங்காது என்றும் உறுதியளித்திருந்தார். பிரிட்டன், France ஆகிய நாடுகள் ஒன்றாக இணைந்து செயல்பட வேண்டும் என்பதை மேக்ரோ வலியுறுத்தியிருந்தார். இரண்டு நாடுகளும் ஒன்று சேர்ந்து செயல்படுவதன் மூலமே தற்போதைய சவால்களை சமாளிக்க முடியும் என்றும் கூறினார். காசா
மேற்கு கரை பகுதிகளில் நடைபெறும் தாக்குதல்கள் காரணமாக பலஸ்தீன அரசாங்கத்தை ஆபத்தான நிலையிலிருந்து காப்பாற்றுவதும், இரண்டு அரசு தீர்வு மற்றும் பலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதே அமைதியை ஏற்படுத்தும் ஒரே வழி என்றும் எமனுவல் மேக்ரோ குறிப்பிட்டுள்ளார்.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக.
France நாட்டில் வெளிநாட்டவர்களின் தற்காலிக சிறை தடுப்பு காவல் இருநூற்று பத்து நாட்களாக அதிகரிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் ஆபத்தானவர்களாக கருதப்படும் வெளிநாட்டவர்கள் மீது மேற்கொள்ளப்படும் தற்காலிக சிறை காவல் இருநூற்று பத்து நாட்களாக நீடிக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. France நாட்டின் பாதுகாப்புக்கு ஆபத்தானவர்கள் என கருதப்படும் வெளிநாட்டவர்கள் இருநூற்று பத்து நாட்கள் வரை தற்காலிக சிறை காவலில் வைக்க அனுமதிக்கும் சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. France நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ள இந்த சட்டமானது Paris இல் பல்கலைக்கழக பிலிப்பைன்ஸ் நாட்டு மாணவி கொலை செய்யப்பட்டதை அடுத்தே குறிப்பிட்ட இந்த சட்டம் உருவாக காரணமாக அமைந்தது. இந்த பிலிப்பீன்ஸ் நாட்டு மாணவி கொலையில் சம்பந்தப்பட்டதாக சந்தேகிக்கப்பட்ட குற்றவாளியான மொரோக்கோ நாட்டை சேர்ந்தவர் France நாட்டை விட்டு வெளியேற்றப்பட வேண்டும் என்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் அந்த குற்றவாளி தற்பொழுது சிறையில் இருந்து விடுதலை செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. France உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ இந்த சட்டத்தை வலியுறுத்தியுள்ளார். பிரான்சில் கொலை,
பலாத்காரம், போதைப் பொருள் கடத்தல் போன்ற கடுமையான குற்றங்களில் தண்டனை பெற்றவர்களையும் நாட்டை விட்டு வெளியேற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டவர்களையும் நீண்ட காலம் காவலில் வைக்க France நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ள இந்த புதிய சட்டம் அனுமதிக்கின்றது. தற்பொழுது வெளிநாட்டவர்களை தற்காலிக காவல் நிலையங்களில் அதிகபட்சம் தொண்ணூறு நாட்கள் வரை வைத்திருக்கலாம். தீவிரவாத குற்றங்களில் குற்றவாளிகளாக காணப்பட்டவர்கள் இருநூற்று பத்து நாட்கள் வரை காவலில் வைக்கப்படலாம். இடதுசாரிகளும் மனித உரிமை அமைப்புகளும் இந்த சட்டத்தை கடுமையாக கண்டித்திருக்கின்றன. அமைதிக்கு ஆபத்தான நடத்தை, இது தவறான முறையில் பலர் மீது பயன்படுத்தப்படும் ஆபத்து இருப்பதாகவும் குறிப்பிட்ட அமைப்புகள் எச்சரிக்கை விடுத்துள்ளன. கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இவ்வகையான தற்காலிக தடுப்பு காவல் முப்பத்து மூன்று நாட்களாக இருந்தன. இதன் போது நாடு கடத்தல் நடவடிக்கையானது பெருமளவில் அதிகரிக்கவில்லை. ஆனால் இப்பொழுது சில மாற்றப்பட்ட குடிவரவு சட்ட விதிகள் குறிப்பிட்ட இந்த சட்டத்தில் இணைக்கப்பட்டுள்ளன. அதாவது ஒருவரிடம் கைரேகை, நிழல் படம் என்பவை சம்பந்தப்பட்டவரின் ஒத்துழைப்புடனேயே பெறப்படல் வேண்டும். ஆனால் தற்போதைய புதிய சட்ட நடைமுறையின் படி அவை சம்பந்தப்பட்டவரின் ஒத்துழைப்பின்றியே கட்டாயப்படுத்தி எடுக்கப்படுவதற்கு புதிய சட்டம் வழிவகுத்துள்ளதாக இடதுசாரிகளும் மனித உரிமை அமைப்புகளும் சுட்டிக்காட்டியுள்ளன. பிரான்சில் லிடில் விளம்பரம் ஒன்று அந்தமாஷே நிறுவனத்தின் வியாபாரத்தை பாதித்தமை தொடர்பாக நீதிமன்றத்தில் முறையிடப்பட்டுள்ளது. பிரான்சில் லிடில் பல்பொருள் அங்காடி வெளியிட்ட தவறான விளம்பரம் பெரும் தொகை பணத்தை அபராதமாக செலுத்தப்பட வேண்டிய நிலைக்கு உள்ளாக்கியிருக்கின்றது. Germany நாட்டின் லிடில் பல்பொருள் அங்காடி நிறுவனமானது தவறான விளம்பரம் வெளியிட்டமைக்காக நாற்பத்து மூன்று மில்லியன் யூரோ அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. லிடில் பல்பொருள் அங்காடி மலிவான விலையில் பொருட்கள் கிடைக்கும் என தொலைக்காட்சியில் விளம்பரம் ஒன்றை மேற்கொண்டிருந்தது. ஆனால் அந்த விளம்பர அறிவிப்பின்படி பதினைந்து வாரங்களாக லிடில் நிறுவனங்களில் மலிவான விலையில் குறிப்பிட்ட பொருட்கள் கிடைக்கவில்லை. இதனால் நீதிமன்றத்தில் மேற்கொள்ளப்பட்ட முறையீட்டை அடுத்து Paris மேல் முறையீட்டு நீதிமன்றம் நாற்பத்தி மூன்று மில்லியன் யூரோ இழப்பீடு செலுத்த உத்தரவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. லிடில் நிறுவனத்தின் போலி விளம்பரமானது அந்தமாஷே நிறுவனத்திற்கு வர்த்தக இழப்பை ஏற்படுத்தியதால் அதை சரி செய்யும் வகையில் நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளது. இதேபோன்று கஃபூர் நிறுவனமும் நூறு மில்லியன் யூரோ இழப்பீடு கோரி வழக்கு தொடர்ந்திருக்கின்றது.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். Tamil மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு ஈரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், ஐம்பத்தொன்று ரூ போல் வயோ குத்தூரியே, தொன்னூற்று மூன்று நூற்று இருபது லாக்குர்னாவ். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது, நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட் குசாவில்.